ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்னென்ன யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, இந்த யோகங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இந்த பதிவில் மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய இரண்டாம் பாகமானது நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் பிறந்திருக்கக்கூடிய நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, நவம்பர் மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிரக மாற்றங்கள் அப்படின்னா நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் துலா ராசியில் நுழையிறாரு. நவம்பர் பத்து அன்னைக்கு விருச்சிகத்தில் புதன் வக்ரமாகிறாரு. நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு கடக ராசியில் வக்ரமாகிறாரு. நவம்பர் பதினாறு அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியில் நுழையிறாரு. நவம்பர் இருபத்தி மூணு புதன் துலா ராசியில் நுழையிறாரு. நவம்பர் இருபத்தாறு அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியில் நுழையிறாங்க. நவம்பர் இருபத்தி எட்டு சனி மீன ராசியில் நேரடியாக மாறுறாரு. அதே போல் நவம்பர் இருபத்தி ஒன்பது துலா ராசியில் புதன் வக்ரமாகறாங்க. ஸோ இதுதான் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களாக இருக்குது. இந்த கிரக மாற்றங்களானது என்ன பலன்களை கொடுக்க போகுது மீனராசி நேயர்களுக்கு அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையே நிச்சயமற்ற வாழ்க்கை தாங்க. இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில் அடுத்து நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக யாராலையும் வந்து யோசிக்க முடியாது. ஆனால் இது மாதிரி யாராலையும் யோசிக்க முடியாத விஷயங்களை கூட எதிர்காலத்தை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தான் வந்து நடக்கும். இந்த ஜோதிடம் எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் வந்து இயங்குது அப்படின்னே சொல்லணும். நவகிரகங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கிரக நிலைகளானது எந்த இடத்துல இருக்காங்க, எந்த இடத்துல பார்வைக்கான பலன்களை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து நிறைய மாற்றங்களானது ஏற்பட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும். கிரகநிலைகளை பொறுத்து ஏற்படக்கூடிய மாற்றங்களானது ஒரு குறிப்பிட்ட பலன்களை ஒரு ராசிக்கு வந்து கொடுத்துட்டு போயிடுது. அந்த மாதிரி தான் இப்போது ஏற்படக்கூடிய நம் கிரக மாற்றங்களும் மீனராசி நேயர்களுக்கு பலன்களை வந்து கொடுக்க இருக்கு. இந்த மீனராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்ததே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியினுடைய இரண்டாம் பாகம் வந்து ஆரம்பமாக இருக்கக்கூடிய நிலையில தான் வந்து பிறந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி காலகட்டம்னு சொல்லுவாங்க. சனி பகவான் இப்போ வக்ரமாக இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் இருந்திருக்காது. சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக தான் இருக்கணும். இந்த நவம்பருடைய தொடக்கம் எப்படி இருக்குது மீனராசிக்காரர்களுக்கு? வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பணிச்சுமை வந்து இருக்கும். வேலை போல் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஈஸியாக வந்து செஞ்சிட முடியாது. இவ்வளோ நாளாக செஞ்சுருக்கலாம், ஆனால் இனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுடைய இலக்குகளை சரியான நேரத்தில் உங்களால் அடைய முடியாது. நீங்கள் இந்த டைமில் இதை செஞ்சிடணும், இன்றைக்குள்ளே இதை முடிக்கணும், இந்த வருஷத்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியாது. சரியான நேரத்தில் ஒரு வேளை நீங்கள் செய்யணும் அப்படின்னா அதற்குரிய கூடுதல் முயற்சிகளையும் கூடுதலான வேலைகளையும் நீங்கள் கண்டிப்பாக எடுக்க மாதிரி இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் ஒத்துழைக்கணும், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டி இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். அதே நேரம் இந்த காலகட்டங்களில் ரெண்டாவது வாரத்தில் உங்களுக்கு சொந்த உடல் நலத்தில் மட்டும் கிடையாதுங்க, ஒரு மூத்த குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் நலமும் கொஞ்சம் கவலைக்குரியதாக தான் இருக்குது. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனை ஏற்படும், இல்லைன்னா உங்கள் வீட்டில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நபருடைய உடல் ஆரோக்கியத்தெல்லாம் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஸோ வீட்டில் மூத்தவங்க இருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்க தானே வந்து பெரியவங்களாக இருப்பாங்க. அவங்கள மாதிரி இருக்கக்கூடியவங்க யாரும் உங்கள் ஃபேமிலியில் இருக்காங்கன்னா அவங்களையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுடைய ஆரோக்கியமும் கொஞ்சம் வந்து மோசமாக தான் இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய பாதிப்புகள் இருக்கும். பருவகால நோய்கள் இல்லை நாள்பட்ட நோய்கள் இருக்குது அப்படின்னா கூட அது இப்போ வந்து தீவிரத்தை வந்து காட்டும். ஸோ அதனால் உங்களுக்கு பல பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், இல்லை மருத்துவ ரீதியாக நீங்கள் நிறைய ப்ராப்ளம் பார்க்குற மாதிரி இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இதெல்லாமே நவம்பர் மாதத்தினுடைய ரெண்டாவது வாரத்துலேருந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்கணும்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு திட்டத்துலையும் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யோசிங்க. அதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கா, அதில் உங்களால் வந்து செய்ய முடியுமா, அதில் உங்களால் லாபத்தை எடுக்க முடியுமா? வேலையை பார்த்துலாம் பயந்து ஓடிடக்கூடாது. ஒரு நாள் செஞ்சுட்டு இன்னொரு நாள் அதை பயந்து பார்த்து ஓடிட்டீங்க அப்படின்னா அதில் என்ன லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும்? அதனால் எதையுமே வந்து செய்யறதுக்கு முன்னாடி, எந்த ஒரு திட்டத்துலேயும் நீங்கள் போய் இறங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ப்ரீ பிளான் பண்ணுறது ரொம்ப நல்லது. முன்னாடியே வந்து யோசிங்க, நம்மளால் முடியுமா, செய்யலாமா வேணாமா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களால் முடியுமா அது முடியாதா அப்படின்றது. நாலு பேர் சுற்றி இருக்கிறவங்க சொல்ல தான் செய்வாங்க, அதெல்லாம் செஞ்சிடலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. கடைசியாக அவங்க வந்து செய்ய போகிறது கிடையாது, நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த விஷயத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்க ஆரம்பிங்க. இது மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் எல்லா அனுபவத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. ஏற்கனவே தொழில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியும் நீங்கள் கொஞ்சமாக யோசிக்கணும். அதை பற்றின விஷயங்களையெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நலம் விரும்பிகள்கிட்ட வந்து ஆலோசனைகளை பெறுங்க. செய்யலாமா வேணாமா, இப்படி செஞ்சால் இது மாதிரி நன்மைகள் நடக்குமா அப்படின்னு நாலு பேர்கிட்ட நாலு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் நாலு பேருங்கும் போது எல்லாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது. நீங்கள் வந்து எதுலையாவது போய் மாட்டிக்கணும்னு நினைக்கிறதுக்குனே ஒரு நாலு பேர் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க மாட்டி விட்டு போயிடுவாங்க. உங்களுடைய நலம் விரும்பிகள், நீங்கள் நல்லா இருக்கணும், இது செய்யாத, இது உன்னால் முடியாது அப்படின்னு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் மேலே வந்து ஒரு நல்ல அக்கறை இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு யார் மேலே அந்த நம்பிக்கை இருக்கோ அவங்கள்ட்ட அந்த விஷயத்துக்கான ஆலோசனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதே போட்டித் தேர்வுகளானது நடக்க இருக்குது, போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள், அதாவது மாணவ மாணவிகள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நவம்பர் மாதத்தினுடைய நடுப்பகுதியில் உங்களுக்கு நல்ல விஷயங்களானது கேட்கலாம். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி தேர்வுகள் ஏதாவது வரலாம், அதில் நீங்கள் வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் காதல் உறவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய துணை என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து புறக்கணிக்காதீங்க. அவங்களுடைய உணர்வுகளுக்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிறது மட்டும் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்கள் கூட லைஃப் லாங் வரக்கூடியவங்க, உங்களுடைய நலம் விரும்பிகள், அவங்களுக்கும் நீங்கள் உண அவங்களுடைய உணர்வுகளுக்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றதையும் காது கொடுத்து கேளுங்க. அவங்களுக்காக நீங்கள் ஒரு சில நேரங்களில் விட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெளிவு சுளிவுகளை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கும் பொழுது தான் பிரச்சனைகள் வந்து பெருசாகாமல் வந்து தடுக்க முடியும். இதே இந்த நவம்பர் மாதத்தினுடைய நாட்கள் போக போக நவம்பர் மாதத்தினுடைய நடுப்பகுதி வர வர உங்களுடைய வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகளானது கூட ஏற்படலாம். ஸோ வாக்குவாதங்களானது ஏற்படலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த வாக்குவாதங்களையும் தவிர்க்க பாருங்கள். வாக்குவாதத்துக்கு பதிலாக அதை எல்லாத்தையுமே நீங்கள் விவாதம் மூலமாகவே வந்து சரி பண்ண பாருங்கள். அதாவது பேசியே வந்து தீர்க்க பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையுமே சின்னதாக இருக்கும் பொழுதே அதை பேசியே முடிக்கிறது நல்லது. அதை வளர விட்டு அதுக்கப்புறமா பெருசாகி அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் நம்ம நாலு பேரோடைய ஆலோசனைகளோ நாலு பேர்த்துக்கு முன்னாடியோ போய் நிற்கிறத விட முடிஞ்ச அளவுக்கு நீங்களே வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே வந்து சமாளிக்கிறதுக்கு பாருங்கள். அதுதான் வந்து நல்லதும் கூட. நீங்கள் எந்த அளவுக்கு இதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே கிடைக்கும். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருந்து செய்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றங்களை மட்டும் செய்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். பெருசாக உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்லாம் ஒன்றும் இருக்காது. ஏழரை சனியானது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு தான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். அது உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்தும் உங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்தும் உங்களுக்கு மாறுபாடு அடையும். அதாவது கர்மாக்கள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பலன்களை எல்லாம் கொடுப்பாரு. கர்மாக்கள் நல்லா இருக்குது அப்படின்னா சனி பகவானை பார்த்து யாரும் பயப்படவே தேவையே இல்லை. ஏன்னா இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் மீனராசினியர்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. மற்றபடியெல்லாம் ஒன்றும் பாதிப்புகள் கிடையாது. ஒரு நடுப்பகுதிக்கு அப்புறமாவே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். ஏன்னா குரு வந்து சாதகமான ஒரு நிலைக்கு தான் வந்து வர இருக்கிறாரு. குருவினுடைய இந்த நிலை உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது குரு பகவான் சாதகமான நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பமாக இருக்கட்டும், குழந்தைகளுடைய ஒத்துழைப்பாக இருக்கட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். பேச்சாளர்களாக இருக்கீங்க, தகவல் தொடர்பு இல்லைன்னா நல்ல பேச்சுத்திறன் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மீனராசி நேயர்களே உங்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள்லாம் இப்போ வந்து கிடைக்க போகுது. நிதி நிர்வாகத்தால் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஞானம் இருக்கணும். நிதி நிர்வாகம் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஞானம் இருக்கணும். இல்லைன்னா அதில் நம்ம நிறைய இழப்புகளை பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ மற்றபடி பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன வகைகள் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்க இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய நவம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறமா இன்னும் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. என்னென்ன வகைகள் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்க இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நேரம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். ஸோ சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடுகள் செய்யுங்க. எள் தீபம் போடுறது, சனி பகவானுக்கு நீங்கள் எள் சாதம் வைக்கிறது, நல்லெண்ணெய் தீபம் போடுறது, காகைக்கு வந்து உணவு வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை எல்லாம் செய்யுங்க. சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து நிவர்த்தி பண்ணுங்கள். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறைப்படி வந்து செய்யுங்க. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. ஸோ இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.